வணக்கம், அனைவரும் நலமாக இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம Ungal thodu Vaanam சேனலில் பார்க்க போகிறது கேரட் சட்னி எப்படி செய்கிறதுன்னு, அதாவது எங்கள் வீட்டில் கேரட் சட்னி எப்படி செய்கிறோங்கிறத நான் காட்டுறேன். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது இதுக்கு தேவையான பொருட்கள்: காஞ்ச மிளகாய் வச்சுருக்கேன், பூண்டு தோல் உரித்து வச்சுருக்கேன், வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன், கேரட்டு நறுக்கி வச்சுருக்கேன், கொஞ்சம் கருவேப்பிலை கொத்தமல்லி வச்சுருக்கேன், கொஞ்சம் வெங்காயம் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அப்புறம் தாளிக்கிறதுக்கு பெருங்காயம், கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது எண்ணெய் சூடாக்கி வச்சுருக்கேன். பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி சூடாக்கி வச்சுருக்கேன். அதில் முதல்ல கொஞ்சம் பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சம் உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் கடலைப்பருப்பு, இப்போ இதுலேயே கேரட்டு போட்டுடலாம். அரிஞ்சு வச்ச வெங்காயம், பூண்டு, காஞ்ச மிளகாய் மூணுத்தையும் போட்டுடலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி அதையும் போட்டுடலாம்.
இதை நல்லா வதங்கணும். வதங்கிடுச்சு. இப்போ தக்காளியை சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கிக்கணும். வதங்கிடுச்சு. இதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது அது வதக்குனதை போட்டு அரைச்சி வச்சுட்டேன். மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி வச்சுட்டேன். இப்போ நம்ம தாளிக்கிறதை பார்க்கலாம். அதுக்கு தேவையானது கடுகு, கருவேப்பிலை, வெங்காயம். வாங்க இப்போ நம்ம எப்படி தாளிக்கிறதுன்னு பார்க்கலாம். எண்ணெய் சூடாக்கி வச்சுருக்கேன். முதல்ல கடுகு போட்டுடலாம். வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டாச்சு. அதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ நல்லா வதக்கிக்கலாம்.
நாங்கள் பெரும்பாலும் சட்னிக்கு எல்லாத்துக்கும் நல்லெண்ணெய் தான் சேர்ப்போம். ரொம்ப உடம்புக்கும் நல்லது, சுவையாகவும் இருக்கும். அவ்வளோதான், வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கிடுச்சு. இதை நம்ம அப்படியே கேரட்டில் அரைச்சி வச்சதில் கலந்துக்கலாம். அவ்வளோதான், சட்னிக்கு வதக்கியாச்சு. இப்போ இதில் கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன், நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சுங்க. இது ரொம்ப சுவையாக இருக்கும், உடம்புக்கும் கூட ரொம்ப சத்தானது கேரட்டு. உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீட்டில் செஞ்சு பாருங்கள். அதே போல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மிக்க நன்றிங்க.